O S Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து அதாவது இவங்களுடைய ரெண்டாம் வீட்டில் இருந்து, அதாவது ரெண்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்கரகதியாக பெயர்ச்சடைஞ்சு வந்திருக்காரு. ஸோ வக்கரகதியாக பெயர்ச்சடைஞ்சு வந்திருக்கிறதுனால அதாவது ரொம்ப நாட்களாகவே வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவு விலகி திரும்பவும் வந்து சேரத்துக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது கர்மாக்களை தீர்க்கக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். ஸோ அதாவது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து கர்மாக்களுக்கான பிரச்சனைகளை கொடுப்பாரு. அந்த பிரச்சனைகளை அனுபவித்து நம்ம அதை தீர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வக்கரகதியாக வரும்போது நினைச்ச விஷயங்கள், அதாவது நிறைய பேருக்கு வந்து நீங்க வாக்கு கொடுத்துருப்பீங்க, ஆனால் அந்த வாக்கு வந்து சரியா உங்களால வந்து பயன்படுத்த முடியாம போயிருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நீங்க கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறாரு. அதே மாதிரி ஆஹ் இப்போ வந்து ஏதாவது மேரேஜ் ஆகலை, ஏன்னா மூணுல பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உட்காந்துருக்காரு. மூணுல சந்திரன் இருக்கிறதுனால மனசு வந்து கொஞ்சம் தடுமாற்றம், குழப்பம், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம். ரொம்ப நாளாவே வந்து நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, ஆனா ஏதோ ஒரு பயத்திலேயே விட்டுறேன். அதாவது பிரச்சனைன்னு வந்தா ஒரு பக்கம் போதும், ஆனா எல்லா பக்கமும் பிரச்சனை வந்தா நான் எப்படி சமாளிக்கிறது? அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குங்க. போன மாசம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எட்டாம் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து கேது செவ்வாய் சேர்க்கை இருக்கு. ஸோ எட்டுல கேது இருக்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்தே தீருவார். எட்டுல கேது இருக்கும்போது அதாவது செவ்வாய் இருக்கும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பா கொடுக்க தான் செய்வார். அதனாலதான் நான் சொல்லியிருந்தேன், நீங்க ஏதாவது வண்டி வாகனத்துல போகும்போது கவனத்துடன் போறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். ஸோ அதனால பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, சைக்கிள்ல போனாலும் சரி, கவனத்துடன் போறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழியில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வந்து இப்போ வந்து கடக ராசியில ஏழுல உட்காண்டிருக்காரு. ஏழாம் பாவத்துல சூரியன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கூட இருந்த வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்து தீர்ந்து ஒரு பாண்டிங் வரும்னு கூட சொல்லலாம். அதாவது இவ்வளோ நாளா உங்களுக்கு புரிஞ்சிக்காத உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிஞ்சிக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதியை வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஏழுல இருக்காரு. ஸோ ஏழுல இருக்கும்போது கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரஸ்தானம் திருமணமே ஆகலை, கல்யாணமே ஆகலைங்க, எப்பதான் கல்யாண சாப்பாடு போட போறேன்னு எவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க. நானும் பதில் சொல்லி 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 ஓஞ்சிட்டேங்க. இவங்க இந்த பரிகாரம் சொல்றாங்க, அவங்க அந்த பரிகாரம் சொல்றாங்க, இந்த தோஷம் அந்த தோஷம், போகாத கோயில் இல்லை, கோயில் கோயிலா ஏறி இறங்கிட்டேன், ஆனாலும் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் புலம்புறது கேட்டுட்டு இருக்கு. வயசு தாங்க ஆகுது, என்னங்க கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் யோகம் கை கூடி வரப்போகுது. இந்த மாசத்துல நீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களை பார்க்க போறீங்க, உங்களுடைய பார்ட்னரை தேர்ந்தெடுக்க போறீங்க. ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கை கூடி வரப்போகுது. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வமே தெரியலங்க, யாருன்னே தெரியல. எல்லாரும் ஆடி மாசத்துல குலதெய்வம் கோயிலுக்கு போறேன், குலதெய்வம் கோயிலுக்கு போறேன்னு என்கிட்டயே சொல்லிட்டு போறாங்க. ஆனா என் குலதெய்வம் தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வம் யாருன்னு வெளிச்சம் போட்டு ஒரு காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட போக போறீங்க, அவங்கள பார்க்க போறீங்க. நல்ல விஷயங்கள் வந்து, அதாவது உங்களுக்கு என்னதான் எட்டுல வந்து செவ்வாய் இருந்தாலும் கேது இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தா தலைக்கு வந்தது தலப்பாவோட போற மாதிரி பிரச்சனைகளை பாதியா பிரிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு சால சிறந்தது மகர ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி முன்னோர்களுக்கு வந்து ஏதாவது திதி கொடுக்காம அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம அந்த மாதிரி இருக்கிற மகர ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஆடி மாசத்துல வர ஆடி அமாவாசையில கொடுத்துருங்க. இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கான சூழ்நிலையும் அதிகமா இருக்கிறதுனால ஆடி மாசம் தர்ப்பணம் கொடுக்கறத கண்டிப்பா நிறுத்தாம அதை செஞ்சிருங்க. அதே மாதிரி படையல் போட்டு ஒரு பத்து பேர் இல்ல ஒரு அஞ்சு பேர் இல்ல ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் போடுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணினா வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து இது உங்களை விடுபட்டு கொடுக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையிலையும் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லாம இருந்திருக்கும். ஸோ வேலையில வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தாராளமா தொடங்கலாம். ஆடி மாசம் தொடங்குற தொழில் எப்பவுமே நிலைச்சிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஆடியில விதை விளைச்சா தை மாசம் அறுவடை செய்யலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நீங்க நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா ஆடி மாசத்துல நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அது பெருக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடி பெருக்குன்னு கேள்விப்பட்டீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஆடி மாசம் பண்ற ஒரு வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்கள் பண்ணீங்கன்னா அது பெருகிட்டே போகும். அதனாலதான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணா பெருகிட்டே போகும் அப்படின்றதுனாலதான். ஸோ அதனாலதான் வந்து ஆடி மாசம் வந்து ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா, ஒரு தொழில் பண்ணாலும் சரி, எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை புதுசா வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரமே வந்து எனக்கு செட் ஆகல, வேற வியாபாரம் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாங்க. இந்த மாசம் நீங்க பண்ணுங்க, அது ரெட்டிப்பா உங்களுக்கு ட்ரிபிளா எப்படி நீங்க நினைச்சீங்களோ அதை விட அதிகமாக தான் உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை இல்லாத இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு கைகூடி வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மகர ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா தாராளமா பண்ணலாம். இந்த மாதம் அதுக்கான ஒரு மாதமாகவும் உங்களுக்கு அமையுது. ஸோ அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பெண்ணோ இல்லை ஆணோ நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க, அவங்கள தேர்ந்தெடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எட்டாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் ஏழுல இருக்கிறதுனால தந்தை மூலயமா வந்து, அதாவது தந்தைக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமா இந்த மாதம் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் வந்து தந்தையினுடைய உடல்நிலையில கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு சின்னதா உடம்பு முடியலனாலும் கூட்டு போயிட்டு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு வந்துருங்க. அது பண்றது நல்லது. இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுடும். ஸோ அதனால எப்பவுமே வந்து சின்னதா இருக்கும்போது பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கையாண்டுட்டு வாங்க. அதே மாதிரி அரசு வேலைக்காக செயல் பண்றவங்க யாரா இருந்தாலும், ஏன்னா வந்து எட்டாம் வீட்டு அதிபதி ஏழுல இருக்கிறதுனால கண்டிப்பா அரசு வேலை கிடைக்கும். ஸோ சூரியனுடைய அந்த சந்திரன் கூட சேர்ந்து இருக்காரு கடகராசியில. ஸோ அதனால சந்திரன் வீட்டுல இருக்காரு. ஸோ அதனால கன்ஃபார்மா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். மகர ராசிக்கான பரிகாரங்கள். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது குச்சனூர் சனீஸ்வர பகவானை போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வர்றது நல்லது. மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்கல்ல, ஸோ அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க, அன்னதானம் போடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வர பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். இது மட்டும் இல்லாம உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அவங்க குலதெய்வத்தோடைய வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. பக்கத்துல இருக்கிற ammankovil, அதாவது உங்களுடைய கிராம தேவின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிராம தேவிக்கு போயிட்டு எலுமிச்சப்பழம் மாலை வாங்கி போட்டுட்டு, அதாவது வந்து அரளிப்பூ மாலை வாங்கி போடுங்க, எலுமிச்சப்பழம் மாலை போடுங்க. உங்க கையால கோத்து, அது இருபத்தொன்னும் இருக்கலாம், இல்லை ஐம்பத்தொன்னா இருக்கலாம், இல்லை நூத்தி ஒன்னா இருக்கலாம், எதுவா ஒன்னா இருக்கலாம். அதை வந்து வாங்கி போட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம பொங்கல் வச்சீங்கன்னா சால சிறந்தது. ஸோ அதனால பொங்கல் வச்சு அங்க வரவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி அன்னதானமா கொடுத்துட்டு மீதி நீங்கள் எடுத்துகிட்டு வர்றதும் நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டில், அதாவது உங்கள் முன்னோர்கள் வழியில் யாராவது கன்னி பெண்களாக இறந்துருந்தாங்கன்னா அந்த கன்னி பெண்களுக்கான வந்து நீங்கள் அவங்கள கும்பிட ஆரம்பிங்க. இந்த ஆடி மாதம் கும்பிட்டா ரொம்பவும் சிறந்தது. நீங்கள் கும்பிட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு, சாக்லேட் எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில் என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சு தான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்வாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.